Surprise!
வண்ணத்து பூச்சியைப் போல் என் எண்ணம் சிறகடித்து பறக்குதடி. வசந்த கால பூக்கள் போல் உன் நினைவுகளால் என் இதயம் பல வண்ணங்களாய் ஜொலிக்குதடி. மரம் தரும் நிழலைப் போல் மலர் தரும் வாசனையாய் உன்னை நான் நேசிக்கிறேன். காதல் என்றால் கவிதை வரும், உன் நினைவு என்றால் எனக்கு பல கனவு வரும். இரவெல்லாம் விழித்திருந்து ரா பொழுதை கழித்திருந்து நட்சத்திரம் உதிரும் நேரத்திலும் உன் கனவை தரும். அடி மாமரத்து பூவே மாந்தோப்பு குயிலே சித்திரை வெயிலே என் நித்திரை கலைந்தது உன்னால் என் இதயம் இயங்குகிறது தன்னால். என் இதயம் உன்னை தேட வந்தது நினைவாய் தந்தது இதயத்தில் தேனாய். இருள் நிறைந்த அறையில் நான் ஏற்றி வைத்த விளக்கும் அணைந்தது, ஆனால் உன் நினைவு என் இதயத்தில் அணையவில்லை. நீ வரமாட்டாய் என்று தெரிந்தும் ஏதோ ஒரு இடத்தில் உனக்காக நிற்கிறேன். உன் இதயம் கிடைக்குமா கிடைக்காதா உத்திரவாதம் இல்லை, ஆனால் என் இதயத்தில் முத்திரை போட்டவளே. என் மனதில் நிறைந்தவள் நீ, மருதாணியாய் இதயத்தில் கலந்தவள் நீ. உன் நினைவுகளோடு இருக்கிறேன், உன் கனவுகளோடு விழிக்கிறேன். சில நினைவுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது, அதை வெறுக்க முடியாது, வருவதை மறுக்க முடியாது. வண்ணத்து பூச்சியைப் போல் என் எண்ணம் சிறகடித்து பறக்குதடி. வசந்த கால பூக்கள் போல் இதயத்தில் உன் நினைவுகள் பல வண்ணமாய் ஜொலிக்குதடி.